الحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்லநாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாருடைய வாழ்க்கையை அடிச்சோடாக பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை சரிவர பின்பற்றி நடந்து கொண்டிருக்கும் நடக்க போகும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், வயோதிப்பர்கள், சிறார்கள் அனைவரும் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின், அன்புக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, ஆஹ் தொடர் வரிசையிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நற்சிந்தனை தொடராக இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, அதாவது ஒற்றுமை மற்றும் சகோதரத்துவத்தின் ஒழுங்குகள். அதாவது ஒரு சகோதர சகோதரத்துவம், அதாவது ஒரு சகோதரனோடு நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு எவ்வாறு போதிக்கிறது, ஒரு சகோதரனோட நான் எவ்வாறு பழக வேண்டும், அவனை எவ்வாறு நான் கையாள வேண்டும் என்பதை எங்களுக்கு மார்க்கம் அழகான ஒரு வழிமுறையாக எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, ஒரு முஸ்லிம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் தெளிவாக எங்களுக்கு முன்வைத்துக் கொண்டிருக்க முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் சரியான சீரிய பாதையிலேயே அவன் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அடிக்கடி சில ஞாபகமூட்டல்கள், சில சில குர்ஆனிய வசனங்கள் எங்களுக்கு என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஞாபகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் அந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த பண்பை சரிவர பின்பற்றுவதற்காக வேண்டி வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சகோதரத்துவம் என்பது இஸ்லாத்திலே மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக இந்த சகோதரத்துவம் இருக்கிறது. ஒரு அடியான் இன்னொரு அடியானோடு சகோதரத்துவத்தோடு நடக்கும் போது அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா மறுமையிலே ஏராளமான பாக்கியங்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அந்த பாக்கியத்தை அந்த அடியான் எவ்வாறு அடைந்து கொள்ள வேண்டும் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் எங்களுக்கு என்ன செய்கிறது, அழகாக சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. ஒரு சகோதரனுடன் நான் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் அழகாக சொல்லும் போது ஒரு சகோதரன் ஆரம்பத்தில் எவ்வாறு இன்னொரு சகோதரனோடு பழக வேண்டும் என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சூரா ஸுஹ்ரூஃபிலே அறுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லும் போது சொல்லுகிறான், அல் அஹில்லாஉ யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவுன் இல்லல் அதுவுன் இல்லல் முத்தகீன். அதாவது அந்த மறுமை நாளையிலே அந்த மறுமை நாளையிலே உற்ற நண்பர்களாக இருந்தவர்கள் என்ன செய்து விடுவார்கள், ஒருவர் இன்னொருவருக்கொருவர் எதிரியாக மாறி விடுவார்கள். இந்த உலகத்திலே நண்பர்களாக சகோதரர்களாக வாழ்ந்தவர்கள் என்ன செய்து விடுவார்கள், அந்த மறுமை நாளையிலே என்ன செய்து விடுவார்கள் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக ஆகி விடுவார்கள். அல்லாஹு தாலா பின்னுக்கு சொல்லுகிறான், இல்லல் முத்தகீன், அல்லாஹுவை தக்வா செய்து அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய அந்த முத்தகீன்களை தவிர. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஒரு அடியான் இன்னொரு அடியானுடன் சகோதரத்துவத்தோடு வாழும் போது அந்த அடியான் அல்லாஹுக்காக வேண்டி அவன் என்ன செய்ய வேண்டும், அந்த சகோதரனை நேசிக்க வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டி அந்த சகோதரனோடு வாழ வேண்டும் என்ற அந்த செய்தியை அல்லாஹு தாலா இந்த இடத்திலே எங்களுக்கு ரத்தின சுருக்கமாக சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, நானும் இன்னொரு சகோதரனும் நானும் இன்னொரு சகோதர பெண்கள் நானும் இன்னொரு சகோதரியும் பழகுகின்ற போது அந்த சகோதரி அல்லாஹுக்காக வேண்டி என்னோடு பழகுகிறாளா, நான் அந்த சகோதரனோடு இறைவனுக்காக வேண்டி பழகுகிறேனா, அந்த கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் இறை திருப்திக்காக நான் அந்த சகோதரனோடு அந்த சகோதரியோடு என்னுடைய வாழ்க்கை அமைகிறதா என்பதை சற்று நானும் நீங்களும் சற்று அவதானிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஏனென்று சொன்னால் மறுமை நாளையிலே அந்த சகோதரர்கள் எங்களுக்கு எதிரானவர்களாக வந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த முத்தகீன்கள் அந்த பட்டியலிலே நானும் நீங்களும் சேர வேண்டும். அந்த சகோதரத்துவம் அல்லாஹுக்காக, மார்க்கத்தை நேசிக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை சரிவர பின்பற்றுவதற்காக வேண்டி, மார்க்கத்தினுடைய போதனைகளை ஏற்று நடப்பதற்காக வேண்டி அந்த சகோதரத்துவம் இருக்குகிறதா என்பதை நானும் நீங்களும் என்ன செய்து கொள்ள வேண்டும், அந்த சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா மறுமை நாளையிலே அல்லாஹு தஆலா அடியார்களை பார்த்து கேட்பானாம், ஐனல் முத்தஹாபூன பிஜலாலி, எனக்காக வேண்டி என்னை நேசம் கொண்டு எனக்காக வேண்டி நண்பர்களாக சகோதரர்களாக நண்பர்களாக ஆக்கி கொண்ட அந்த முத்தஹாபீன்கள் எங்கே, அந்த நண்பர்கள் எங்கே, அந்த உற்ற தோழர்கள் எங்கே என்று அந்த மறுமை நாளையிலே அல்லாஹு தஆலா கேட்டுவிட்டு சொல்வானாம். அந்த மறுமை நாளையிலே எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த அந்த கஷ்டத்திலே, அந்த எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நிலைமையிலே அல்லாஹு தஆலா என்ன செய்வான் என்று சொன்னால் தன்னுடைய அரசினுடைய நிழலை அந்த அடியானுக்கு கொடுப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று எங்களுக்கு தெரிந்த ஹதீஸ் தான், ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளையிலே அல்லாஹினுடைய நிழலை கொடுப்பான். அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அந்த கியாமத்தினுடைய நாளையிலே யாரும் நிழல் பெற முடியாது, தத்தளித்துக் கொண்டு கஷ்டத்துக்கு மத்தியிலே சிரமத்துக்கு மத்தியிலே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம், ஏழு கூட்டத்தில் ஒரு கூட்டம் அல்லாஹுக்காக வேண்டி நேசம் கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி பிரிந்தவர்கள். அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் ஒரு அடியான் மறுமையை வெற்றி கொள்ள வேண்டும், சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை சரிவர செம்மையாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய போதனைகளை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். உண்மையான சகோதரத்துவம் என்பது அல்லாஹுக்காக வேண்டி நேசம் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக உண்மையான சகோத சகோதரத்துவம் என்று சொன்னால் அடிக்கடி என்னுடைய சகோதரனுக்கு நான் உபதேசம் செய்து கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய சகோதரனுடைய அந்த போங்கு, அவனுடைய மார்க்க விடயங்கள், அவனுடைய வியாபாரங்கள் மார்க்கத்துக்கு உட்பட்டனவா என்பதை நானும் நீங்களும் சற்று ஆராய வேண்டும். என்னுடைய சகோதரன், என்னுடைய தோழன் சரியான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறானா என்பதை சற்று நானும் நீங்களும் ஆராய வேண்டும். அதைத்தான் சூரா அஸ்ரில் அல்லாஹு தஆலா சொல்லும் போது சொல்லுகிறான், மனிதர்கள் அனைவரும் என்ன நஷ்டவாளிகள். மூன்று கூட்டத்தார், நான்கு பண்புகள் யாரிடத்திலே இருக்குகிறதோ அந்த நான்கு பண்புடையவர்களை தவிர அத்துணை பேரும் நஷ்டவாளிகள். அந்த இடத்திலே அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒத்தவா சௌபில் ஹக்கி ஒத்தவா சௌபி சபர். ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து கொண்டிருப்பார்கள், பொறுமையை கொண்டும் அதே போன்று அல்லாஹினுடைய இந்த மார்க்கத்தை கொண்டும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டிருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நான் ஒரு சகோதரனோடு நடக்குகிறேன் என்று சொன்னால் என்னிடம் அந்த பண்பு இருக்குகிறதா என்பதை சற்று நான் ஆராய வேண்டும். மூன்றாவதாக அன்பார்ந்தவர்களே, எங்களிடம் இருக்கக்கூடிய அடுத்த பண்புதான், ஒரு சகோதரனோடு நான் பழகுகிறேன், அவனுடைய கஷ்ட துன்பங்களை நான் அறிந்து வைத்திருக்க வேண்டும். என்னோடு என்னுடைய சகோதரன், என்னுடைய நண்பன் என்னோடு பழகுகிறான், அவனுடைய கஷ்ட துன்பங்களை நான் அறிந்து என்ன செய்ய வேண்டும், நான் அறிந்து வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலே வந்திருக்க வந்திருக்கக்கூடிய செய்தி. அஷ்அரீன் என்ற அந்த கோத்திரத்தார்கள் அவர்கள் எவ்வாறு என்று சொன்னால், அதாவது அவர்கள் யுத்தத்துக்கு சென்றாலும், அதே போன்று அவர்கள் மதீனாவில் இருந்து இருந்து கொண்டிருந்தாலும், யுத்தத்துக்கு சென்று அவர்களுடைய சாப்பாடு, அவருடைய அதாவது தீன்பண்டங்கள், அவர்களுடைய உணவுகள் குறைகின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மதீனாவிலே அவர்களுடைய மனைவிக்கு மத்தியிலும் அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த உணவு தட்டுப்பாடு நிலவுகின்ற போது அத்துணை பேரையும் அவர்கள் அழைத்து இருக்கக்கூடிய அத்துணை உணவுகளையும் அவர்கள் என்ன செய்வார்கள், ஒரு புடவையிலே ஒன்று சேர்த்து என்ன செய்வார்கள், அதற்கு பிறகு சமமாக பிரித்து கொடுத்து விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த கூட்டத்தாரை பார்த்து சொன்னார்கள், நான் அவர்களிலும் இருந்து உள்ள ஒருவன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய சகோதரன், என்னுடைய நண்பன் கஷ்டத்தோடு வாழ்கிறானா, அதற்கு நான் தோள் கொடுக்க கூடியவனாக என்னுடைய அந்த தோழமை, என்னுடைய சகோதரத்துவம் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான சகோதரத்துவம் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் எங்களுக்கு அழகாக சொல்லுகின்றது. அன்பார்ந்தவர்களே, சகோதரத்துவத்தின் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மிகவும் பிரதானமான ஒன்று ஒன்றுதான், எனது சகோதரனுக்காக வேண்டி நான் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கக்கூடிய ஒரு அடியானாக நான் மாற வேண்டும். என்னுடைய நண்பனுக்காக வேண்டி நான் துஆ கேட்கக்கூடிய, அவனுடைய கஷ்டங்களுக்காக வேண்டி, அவனுடைய வாழ்க்கையினுடைய சுபிட்சத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு அடியானாக நான் மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வெறுமனே எல்லோரும் என்ன செய்கிறார்கள், நட்பு தோழமை கொள்கிறார்கள், எல்லோரும் சகோதரோடு சேர்ந்து வாழ்கிறார்கள், அதனை போன்று நானும் வாழ்ந்து விடலாம் என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. எல்லோரும் என்ன செய்கிறார்கள், தோழமை கொள்கிறார்கள், நானும் என்னுடைய ஒரு தோழனோடு நான் தோழமை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே மேற்சொன்ன அந்த பண்புகள் இல்லை என்று சொன்னால் அன்பார்ந்தவர்களே, அந்த தோழமை என்பது வெறுமனே ஒரு பெயருக்காகவும் ஒரு புகழுக்காகவும் தான் இருக்கும். அது அல்லாஹும் அவனுடைய தூதரும் வழிகாட்டிய அந்த தோழமை அந்த சகோதரத்துவமாக இருக்காது. கடைசி பண்பு, அந்த சகோதரனுக்காக வேண்டி நான் என்ன செய்ய வேண்டும், துஆ கேட்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவத்துல் மர்இல் முஸ்லிமி லி அஹீஹி பிதஹ்ரில் கைபி முஸ்தஜாபத்துன். ஒரு முஸ்லிமான அடியான் என்ன செய்கிறான் என்று சொன்னால், பிற சகோதரனுக்காக வேண்டி, தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி என்ன செய்கிறான், அல்லாஹ்விடத்திலே இருக்க வேண்டி அந்த சகோதரனுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனை போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக சொன்னார்கள், இந்த ரஅசிஹி மலக்குன் முஅக்கலுன். அந்த அடியான் சகோதரனுக்காக வேண்டி, அந்த தோழனுக்காக வேண்டி, ஒரு தோழின் ஒரு தோழிக்காக வேண்டி துஆ கேட்கின்ற நேரத்திலே அந்த துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போன்று அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா துஆ கேட்கக்கூடிய அந்த அடியானின் மீது, அந்த அடியானுடைய தலை தலைக்கு மேலால் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அந்த தலையின் மீது ஒரு மலக்கை அல்லாஹு தஆலா சுமர்த்தி விடுகிறான், பொறுப்பாக ஆக்கி விடுகிறான். அந்த நேரத்திலே குல்லமா தஆ லி அஹீஹி பிகைரின், அந்த அடியான் தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி, தன்னுடைய சகோதரிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்ற போது நலவு நலவுகளுக்காக வேண்டி, அந்த சகோதரனுடைய நலவுகளுக்காக வேண்டி துஆ கேட்கின்ற பொழுது அந்த நேரத்திலே மலக்கு மலக்குமார்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், பொறுப்பு சாட்டப்பட்ட அந்த மலக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த துஆக்கு ஆமீன் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்ற போது ஆமீன் என்று சொல் கூறுகிறார். அதனை போன்று வலக்க பிமிஸ்லின், அந்த அடியான் அந்த சகோதரனுக்காக வேண்டி எதை எதையெல்லாம் கேட்கின்றானோ அதனையும் இந்த அடியானுக்கு கொடுத்து விடு என்று அந்த நேரத்திலே பொறுப்பாக்கப்பட்ட அந்த மலக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த அடியானுக்காக வேண்டி துஆ கேட்கிறார். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அந்த அடியானுக்கு அல்லாஹு தஆலா உதவி செய்து கொண்டிருப்பான். அன்பானவர்களே, நாங்கள் நினைத்து விடக்கூடாது, என்னோட என்னிடத்திலே பொருளாதாரம் கிடையாது, என்னிடத்திலே சொத்து செல்வம் கிடையாது, என்னுடைய சகோதரனுக்கு, என்னுடைய தோழனுக்கு, என்னுடைய தோழிக்கு நான் எதை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு சொத்து தான் இந்த துஆ. அந்த துஆ நாங்க கேட்கின்ற காலமெல்லாம் அல்லாஹு தஆலா எங்களுக்கு என்ன செய்வான், எங்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா தன்னுடைய அந்த ரஹ்மத்தையும் அந்த சுபிட்சத்தையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்து கொண்டிருப்பான். அன்பார்ந்தவர்களை, உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு மக்பராவை, ஒரு மையவாடியை தாண்டி நாங்க என்ன செய்யறோம், பிரயாணிக்கின்றோம். அந்த நேரத்துல நாங்க அந்த மக்பராவுக்கிட்ட நின்று அந்த மக்பராவில் இருக்கக்கூடிய அந்த மக்பரா, அந்த அஹ்லுத்தியார்கள், அந்த மக்பரா வாசிகளுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்த அந்த துவாவை கேட்கின்ற பொழுது அன்பார்ந்தவர்களே, நானும் ஒரு நாள் அந்த மக்பராவில், அந்த குழியில் நானும் ஒரு நாள் அடக்கப்பட போகிறேன். அன்பார்ந்தவர்களே, நான் துவா கேட்டதின் காரணமாக அல்லாஹு தாலா இன்னொரு நாளைக்கு என்னுடைய மக்பராவுக்கு துவா கேட்கக்கூடிய ஒரு அடியானை அல்லாஹு தாலா உருவாக்குவான். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக, பிறருக்கு நன்மை நன்மையை ஏவக்கூடியவர்களாக, பிறருக்கு நல்லவர்களாக நாங்கள் வாழ வேண்டுமே ஒழிய பிறருக்கு சுமையுள்ளவர்களாக, பிறரை துன்பப்படுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்களும் வாழ்ந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, கற்ற கல்வியை எத்தி வைப்பது என்பதும் ஒரு சகோதரத்துவம் தான், ஒரு நட்பு நட்பு தான். அன்பார்ந்தவர்களே, மேற்சொன்ன அதாவது அல்லாஹுக்காக வேண்டி நேசிப்பது, அதனை போன்று மார்க்கத்தை எந்த நேரம் தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி உபதேசம் செய்து கொண்டிருப்பது, தன்னுடைய சகோதரன் கஷ்டத்தோடு துன்பத்தோடு வாழ்கின்ற போது அவனுடைய கஷ்ட துன்பங்களில் பங்கு கொள்வது, அதனை போன்று தன்னுடைய சகோதரன் தோழன் தோழிகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா கேட்பது, இந்த நான்கு பண்புகளையும் நாங்கள் சரிவர பின்பற்றி அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் சொன்ன பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையை சரிவர வாழ்ந்து அல்லாஹும் அவனுடைய தூதரன் திருப்தி கொண்ட ஆன்மாக்களாக இந்த மண்ணிலே வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், குறிப்பாக என்னை பெற்ற தாய் தந்தையர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் நசீபாக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.